இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டாதான்டா புண்ணியம் உன்னைய சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னால், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனால். பார்த்து கேட்குறேன், சார் மனச்சாட்சியோடு சொல்லுங்கள், இந்த ஜென்மத்தில் இருந்த மனைவி தான் எனக்கு எல்லா ஜென்மத்தில் வேணும்னு நினைக்கிற ஆண்கள் மனச்சாட்சியோட கை தூக்குங்க பார்ப்போம். எங்கே ஒருத்தர் தூக்குறத பார்த்து இன்னொருத்தர் தூக்குறாங்க. ஐயா ரெண்டு கை தூக்கக்கூடாது, வேற மாதிரி அது கணக்காயிரும். ஒரு கை தான் தூக்கணும். பாருங்க, முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா? இது என்ன? மூணாவது பிரசவத்தை நான் கட்டுவேன். கரெக்ட். எங்கள் ஆளு வாழ்க்கை இந்த மனைவியால் என்ன சந்தோஷம் இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் இருப்பது தாயா தாரமா, பெத்த தாயா கட்டிய மனைவியா, இவ்வளவுதான் தலைப்பு. ஒரு நல்ல மக்கள், நல்ல ஊர். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சுருக்காங்க. இதான் நல்லது. நேற்று ஒரு ஊரில் கொண்டு விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போவோம், பெண்கள்லாம் அங்கிட்டு போங்க. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோடு வந்தான், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல. 5 வருஷமாக பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணேன், வந்து உட்கார்ந்த உடனே பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லாமல் நிறைவாக உட்கார வச்சுருக்கீங்க. இதான் சந்தோஷம். எவ்வளோ தூரம் செலவு பண்ணி இந்த செட்டு போட்டிருக்காங்க ஒரு நிகழ்வு நடப்பதற்காக. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில்லை செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பன் 1ஆம் நம்பர், நம்ம சேலத்தில் தான் இருக்கார். பெரிய கம்பெனி வச்சிருக்கார். 400 பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறான். இந்த கொரோனாவில் கம்பெனியை மூடிட்டு எல்லாரையும் அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டார். கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராதுனாங்கல்ல. இவரே காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அடுப்பை பற்ற வைப்பார், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்குருவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டாயின்னு நினச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னார், மயனே இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தாரு. அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான். என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள். இந்த எங்கள் டீமுக்கே போல பதறாங்கன்னா என்ன பஸ்ஸுக்கு நான் டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம்னு காசை எடுத்தேன். வெறும் 500 ரூபா தாளாக வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போடுறதுன்னு உள்ளே வச்சுட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன். உன் காசை நீ உண்டியலில் போட்டாதான்டா புண்ணியம் உன்னைய சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னால், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனாலும் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. மனுஷன் எண்ணம் போல தான் வாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு. நான் முன்னுரை தலைப்பு சம்பந்தமாக பேச மாட்டேன். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னாங்க. நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரிய ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனால தான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு சொல்கிறோம். இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா கொடுக்குற பணம் காசு நாளைக்கு நாளை மறுநாளும் செலவாயிரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செலவு இருக்குது. எனக்கு ஒரு விதமான செலவு, இவருக்கு ஒரு விதமான செலவு. இந்த அம்மாவுக்கெல்லாம் சிலிண்டர் வாங்கிட்டு வண்டி திரும்புகிற வரையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்ன காசை வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு. இப்படி மனக்கவலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய அந்த முக மலர்ச்சி தான் எங்களை வாழ வைத்து கொண்டு இருக்கிறது என்பதை அன்போடு பதிவு செய்து கொண்டு, மக்கள்னால் இப்படி உட்கார்ந்துருக்கணும், நிறைவாக கேட்கணும். நேற்று ஒரு பட்டிமன்றத்தில் ஆரம்பித்து 10 நிமிஷம்தான் ஆச்சு. ஒருத்தன் ஒடியாந்து முன்னாடி உளுந்தான். 100 ரூபா அன்பளிப்பு அப்படின்னா. பேர் சொல்லாத வச்சுக்கன்ட்டான். அவனே நல்லா இல்லை, அவன் பேரை சொல்லாதேன்னு அவன் சொல்லாத அப்படின்னு விட்டான். திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு. பின்னாடி ஒன்று ஒரு ஆள் சுரண்டுனான். என்னன்னு பார்க்குறேன், அதே ஆள் சுற்றி இங்கிட்டு வந்துட்டான். மறுபடியும் ஒரு 100 ரூபா வச்சுக்கன்ட்டான். முடிக்க போனேன், 50 ரூபா அதே ஆள். மொத்தம் 250 ரூபா கொடுத்தான். எல்லாரும் பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலையாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். என் பொண்டாட்டி திட்டுவா, திருப்பி தந்துரு திருப்பி தந்துரு அப்படின்னா. அப்போ நான் என்னடா பண்ணுறதுன்னு கேட்டேன். 3 மணி நேரம் வச்சுருந்தா இல்லை 10 ரூபா சேர்த்து கொடுன்னு கேட்குறாயா. அவன் யாரான்னு விசாரித்து பார்த்தா கொரோனாவில் வட்டிக்கு விட்டு போண்டியா போனோம் நடந்திருக்கான். ஏன்ட்ட வசூல் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அப்படிலாம் இல்லாமல் நிறைய நல்ல சந்தோஷமாக உட்காந்துருக்கீங்க. இதை பார்த்தா தானே மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் யாரும் வர்றானான்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன் நான். கொடுத்துட்டு திருப்பி ரிட்டன் வட்டி ஓட்டு கேட்குறானுவ. அப்படியெல்லாம் நாட்டில் இருக்கான். நல்லா நிறைவை ரசிக்கிறீங்க. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. மக்கள் வந்து அந்த சேர்லாம் ஃபுல்லாகுது. முழுமையாக ஃபுல்லாகிடுச்சதுக்கப்புறம் மழை வந்துச்சுன்னா யாரும் வெளியில் போக மாட்டாங்க. அப்போ வரணும் மழை, அப்போ தான் யாரும் போக மாட்டாங்க. ஒரு நல்ல நிறைவாக உட்காந்துருக்கீங்க. இதில் கட்டிய மனைவியா பெற்ற தாயா, தாய் என்பவள் எப்படிப்பட்டவர் அப்படி பேசுறதுக்கு 2 பேர் வந்திருக்காங்க. தாரத்தை பற்றி மனைவியை பற்றி பேசுறதுக்கு 2 பேர் வந்திருக்காங்க. ஆனால் ஒரு உண்மையை இந்த மேடையில் பதிவு பண்ணுறேன். எனக்கு திருமணமாகி 13 வருஷமாக எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. கோயில் முன்னாடி போய் சொல்ல மாட்டேன், ஐயா முன்னாடி சத்தியம் சத்தியம். 13 வருஷமாக என் மனைவிக்கும் என் பொண்டாட்டிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டையே வந்ததில்லை. எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு இவ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்கள் அம்மா செத்துருச்சேன்னு எங்கள் பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன் சார், என் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு பெத்த தாய் மாதிரி தானே. போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்காங்க. இப்போ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கா. டாக்டர் எங்கள் அம்மா வாயை திறக்க சொல்லி உள்ளே லைட் அடித்து பார்த்து என் மனைவியை கூப்பிட்டு, இங்கே வாம்மா, நீ தானே மருமக. ஆமாம் சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணுவோன்னு இருக்காரு. என் காசு தானே இவ கொடுத்துட்டு வர வேண்டியான்னு இப்போ டாக்டரை கூப்பிட்டுருக்கா. எக்ஸ்கியூஸ் சார், இங்கே கொஞ்சம் இங்கே வாங்க. அவர் பதறிக்கிட்டே வந்திருக்காரு. என்ன இந்தம்மா நம்மளை கூப்பிடுது அப்படின்னு. சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கை எப்படியாவது நறுக்கி விட்டுருங்க சார்ன்னு. இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. வாயை திறந்தாலே இப்போ கத்திரிக்கோலை காட்டுறான். எங்கள் அம்மா பள்ளி மாதிரியே நாக்கை உள்ளே உள்ளே இழுக்குது. நேற்று பார்க்குறேன் எங்கள் அம்மா கையை அமுக்குறா, இன்னைக்கு பார்க்குறேன் எங்கள் அம்மா காலை அமுக்குறா. சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமையா போயிடும், நான் ஒரு அமுக்க அமுக்காமையா விடுவோங்கிறான். பதட்டத்திலே வாழ வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இப்போ இருக்கா இங்கே இருக்க ஆண்களை பார்த்து கேட்குறேன், சார் மனச்சாட்சியோடு சொல்லுங்கள், இந்த ஜென்மத்தில் இருந்த மனைவி தான் எனக்கு எல்லா ஜென்மத்தில் வேணும்னு நினைக்கிற ஆண்கள் மனச்சாட்சியோட கை தூக்குங்க பார்ப்போம். எங்கே ஒருத்தர் தூக்குறத பார்த்து இன்னொருத்தர் தூக்குறாங்க. ஐயா 2 கை தூக்கக்கூடாது, வேறு மாதிரி அது கணக்காயிரும். ஒரு கை தான் தூக்கணும். இப்போ இங்கே இருக்க பெண்களை பார்த்து கேட்குறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை மணிப்பரிசிலே வச்சுருக்கங்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம். அந்த ஆளை வீட்டில் வச்சுருக்கிறதே பெருசா. ஆனால் என் மனைவி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 ஃபோட்டோவை மணிப்பரிசிலே வச்சுருக்கா. அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன். லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சுருக்கங்கிறாங்க. ஒட்டி சாட்சி கழுத்து போட்டுருவோம், நான் எப்போதும் லோன் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ குடும்பங்கள் இப்படிலாம் இருக்குது. இதை பற்றிலாம் நிறைய பேசுவாங்க. இன்றைக்கி உறவுகள் சரியாக இருக்கா? எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் நைட்டு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சு அவன் புருஷனை பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு நகை பகை எல்லாத்தையும் நோட்டு பணம்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டி கத்துனான். என்ன அவுத்து விடு அவுத்துனா, கத்துனா குத்துவேன்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடணும். அவுத்து விட்டுட்டான். விட்ட ஒன்று சொன்னான், திருடன் சார் திருடன் சார், எல்லாத்தையும் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போச்சுன்னா வச்சுட்டா போன்றீங்க, வச்சுட்டு போக மாட்டீங்க. ஒன்றே ஒன்று எனக்கு உதவி செய்யுங்க. என்னம்மா? என் புருஷனோட தங்கச்சி வீடு எதிர்த்து வீடு தான், போகையில் அவளை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னு இருக்கான். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், அவள் வீட்டுக்கு தான் முதல்ல வந்தேன், அவள் சொல்லி தான் உன் வீட்டுக்கே நான் வந்தேன் அப்படின்னு இருக்கான். இப்படி உறவுகள் நல்ல உறவுகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அவள் இவன் நினைக்கிறான் நாளைக்கு அவள் என்னை ஏளனமாக பார்ப்பா, அவளுக்கும் போச்சுன்னா நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். இப்படி ஒரு மனநிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் ரெண்டு பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. இப்போ அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்பான், சார் எங்கள் ஸ்ட்ரீட்டில் பவர் கட் what problem அப்படிம்பான். இதே ஜப்பானில் கரண்ட் போச்சுன்னு வச்சுங்க, அவனே பீஸ்கேரியில் பிடுங்கி பார்ப்பான் என்ன பிரச்சனை அப்படின்னு. அவனுக்கு எல்லாம் நுணுக்கமும் தெரியும். இதே நம்ம ஊரில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாமல் படுத்து தூங்கும். இதுதான் நம்ம பண்பாடு. அப்படித்தான் நம்ம போய்கிட்டு இருக்க நிலைமை. இதை பற்றியெல்லாம் நிறைய நினைக்கணும். தம்பி வந்து இங்கே அடிக்கடி நம்ம ஊருக்கு நிகழ்வு பண்ணுறாப்புல, நல்ல கலைஞர்களை அழைச்சிட்டு வர்றாப்புலன்னா அந்த நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும் சார். இருக்கணுமா இல்லையா? அந்த நன்றிங்கிறது இருக்கணுமா இல்லையா? இந்த கொரோனாவில் எங்கள் சித்தப்பா பையன் ராமேஸ்வரத்தில் இருக்கான் சார். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்கள் சித்தப்பாவோட சண்டை போட்டுட்டு கொரோனாவில் இதை ஓட்டம் வந்துட்டான். வந்தவன் சொன்னான், அண்ணே அப்பாவோட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு ஒரு வீடு பிடிச்சி கொடு வாடகைக்குன்னா. 2500 ரூபாய்க்கு வீடு பிடிச்சி கொடுத்தேன். கேஸ் கனெக்ஷன் கேட்டான், உடனே தரமாட்டானுவா. மண்ணெண்ணெய் அடுப்பு இருந்தாருக்கு ஸ்டவ்வு 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கி கொடுத்து இதில் சோறாக்கி சாப்பிடுங்கடானே. என்ன நினச்சானுங்களோ தெரியல. ரெண்டு பேரும் தேவ ஹோட்டலில் சண்டை போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திட்டு செத்துட்டான். செத்தவன் சும்மா செத்தான், லெட்ரு எழுதி வச்சுட்டு செத்துருக்கான். மண்ணெண்ணெய் கொடுத்த மகாராசா அண்ணனுக்கு நன்றின்னு லெட்ரு எழுதி வச்சுட்டு செத்துருக்கான். 6 மாதமாக நான் வாயிலாவுக்கு போய்க்கிட்டுறேன்.
அண்ணே அவன் தப்பு பண்ணிட்டான்.
என்ன மண்ணெண்ணெய் கொடுத்த மகாராசா அண்ணனுக்கு நன்றி.
என்ன லெட்டர் எழுதுனா? 5 லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுத்த மகாராஜனுக்கு தெளிவா எழுதியிருக்கணும்.
5 லிட்டர்னு எழுதினா கரெக்டாக உள்ளே போயிருப்பேன். வேறு எவனா நடுவராக பண்ணலாம்னு பிளான் பண்ணுறேன். இப்போ வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து தான் போக வேண்டியது இருக்குது. ஆயுமா சிரிக்கிற, ரைட் ஓகே ரைட் ரைட், சந்தோஷப்படு சந்தோஷம். விட்டு விட்டு வந்துட்டா என்ன சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் தலைப்பில் எதுவும் பேசலை. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களை உலகத்திற்கு மிக அதிகமாக அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய கிங் 24x7 தொலைக்காட்சிக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நம்மளுடைய நிகழ்வு நாளை மறுநாள் கொண்டிருக்கிறார். நிருபர்கள் எல்லாம் கேட்டார்கள், ஏன் மகனை இழந்து விட்டோம் என்று இப்படி கதறுகிறீர்களே அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, அதை நினச்சி நான் அழலை, இந்த நாட்டுக்காக்க இன்னொரு பிள்ளை என் வயிற்றுல பிறக்கலையே அப்படின்னு சொல்லி அழுதா பெத்த தாய் அமிர்தவள்ளி அந்த அம்மா வேறு. அப்படிப்பட்ட தாய்களும் இருக்கிறாங்க. மனைவியை பற்றி ஐயா ரொம்ப சாடுனாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மனைவிலே 3 டைப் ஆஃப் ஒய்ஃப்ஸ், 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில் வைப்போம். என்னடி உப்பு இல்லைன்னு கேட்டால் போதும், ஏன் உப்பு போட்டால் தான் சாப்பிடுவோம், நீ போட மாட்டியா சாப்பிட மாட்டியா கத்துவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கிறலாம். நம்பர் 2, சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில் வைப்போம். என்னடி உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. முடிய பகல் செல்வோ பைப்பா செல்வோ லாரி போகுது பசு போகுது அடிபடி சாகாமல் வந்து தொலைக்காம அடிச்சு அடிச்சு கொட்ட வேண்டிய கோயில் ஓட்ட.
இவளையும் கணக்கில் சேர்க்கலாம் சார், பிரச்சனை இல்லை, இவளால் எல்லாம் பிரச்சனை வராது. நம்பர் 3, இதுதான் கொஞ்சம் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்தில் விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இவள்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பல ஃபோன்கள் வந்து கொண்டு இருக்கிறேன், நான் மேடையில் இருந்து கொண்டு இருக்கிறேன். இந்த ஃபோன் வந்தாலே எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் சார், இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுங்கிறாள்லாம் கைதட்டுங்க சார்.
பாருங்க, ஊரே
கைதட்டின எல்லார்ட்டையுமே இந்த ஃபோன் இருக்குது. உண்மை சார், இதான் அனுபவப்பட்டால் தானே தெரியும், மனைவியை பற்றி கட்டினா தானே தெரியும். வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் இருக்குது. ஒரு தாய்க்கும் மனைவிக்கும் என்னங்க வித்தியாசம்? ஒரு காலத்தில் எங்கள் அம்மா இருக்கும்போது என்ன, அப்போ வலிச்சா புள்ள, இப்போ கிழிச்சா புள்ள. அப்போ பிறந்த ஊரம் புள்ள, இப்போ பிறக்க ஊரம் கீரி புள்ள. கீரி தான் குழந்தை பிறந்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் குழந்தை பிறந்தவங்க நான் பார்க்க போனீங்கன்னா பிரசவ வார்டு எதுனே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுவும், புள்ள ஒரு பக்கம் அழுவும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு போய் குழந்தை பிறந்ததை பார்த்துட்டு வந்தோம். போன வாரம் என் குழந்தைய குழந்தை பிறந்துச்சு, பார்க்க போகிறேன். தாயும் அழுவலை, புள்ளையும் அழுவலை, புருஷன் கிடந்து அழுதுகிட்டு இருக்கான்.
ஏன்னு
நீ ஆண்டா அழுவுறா, ஆப்ரேஷனுக்கு 70,000 ரூபா பணம் கட்டணும் நான் தாண்டா அப்படின்னு அவன் கிடந்து அழுதுட்டு கிடக்கான். அதையும் பிரித்து விட்டுருக்கானு பாருங்க. மொதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா? இது என்ன, மூணாவது பிரசவத்தை நான் கட்டுவேன். கரெக்ட்
எப்படி
சார்? எங்கள் ஆளு வாழ்க்கை இந்த மனைவியால் என்ன சந்தோஷம் இருக்குது.
சூப்பர்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை போட்டு வாசலே பார்ப்பாங்க. ஏம்மா வாசலே பார்க்குறீங்கன்னு கேட்பேன். ரோட்டில் போகிறவங்க யாராவது நீ சாப்பிட்றத பார்த்து கண்ணுபட்டு உடம்பு முடியாமல் போச்சுன்னா சிரமப்படுவாயிடான்னு என்னை பெற்ற தாய் என்னையை வளர்த்தான். இன்னைக்கு என் மனைவி அதே மாதிரி தான் சார். எனக்கு சாப்பாடை போட்டு என்னை சாப்பிட்டு முடிகிற வரை அங்கனே உட்காந்துருப்பான். அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன், எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் முடிச்சிருவாய்ப்பா, அதனால தான் உன் பக்கத்துலேயே உட்காந்துருக்குங்க. அவளோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார். வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? எண்கள் இல்லாமல் மனிதம் கிடையாது. கணக்கு சார் உட்காந்துருக்காங்க. எண்களிலே மிக சிறந்த எண் எது தெரியுமா?
எதுனா
8 தான். 8 பிடிக்காதம்பா ரொம்பாள். 8ஆம் நம்பர் ஆகாதம்பான், 8ஆம் நம்பர் ராசி இல்லைம்பான், 8ஆம் நம்பர் எதுக்குமே உதவாதம்பான். ஆனால் உண்மையிலே எண்களிலே சிறந்தது மிக சிறந்தது 8 மட்டும்தான். 1 எழுதுங்க, மேலே தொடங்கி கீழே முடியும். 2 அதே போல் தான். 3 4 5 6 7 9 எல்லாமே எழுதும் போது மேலே தொடங்கி கீழே முடியும். 8 மட்டும்தான் தொடங்கிய இடத்திலே முடியக்கூடியது. 8 மட்டும்தான். 8 உண்மையிலே சிறப்பு. என் பொண்டாட்டிலாம் 8ஆம் நம்பர் பிளாட்டு வேணாம், 8ஆம் நம்பர் வீட்டுக்கு வாடகைக்கு போகாத, 8ஆம் நம்பர் ஆகவே ஆகாதுங்கிறான். ஆனால் ஒரு பவுனுக்கு 8 கிராம் சொல்லுங்க, அதை வாங்கி மாட்டிக்கிறா. யாராவது அது வேணாம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க சார். அது இது வேற.
உண்மை. 8க்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. நிறைய பேசணும், ஒரு டைம் கொஞ்சம் சுருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் பேச்சாளருக்கு முதல்ல வழிவிட்டு நான் தீர்ப்பில் நிறைய விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். தாயை பற்றி இதை விட தெளிவாக சொல்ல முடியாது. மனைவியை இவ்வளவு மோசமாக யாரும் சொல்ல முடியாது. இதையும் தாங்கிக்கிட்டு ரெண்டு உட்காந்துருக்குன்னா என்ன காரணம்? பணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. முடிச்சா தானே கொடுப்பாங்க. என்ன திட்டுனாலும் சிரித்த மாதிரியே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இதாங்க அமைப்புங்கிறது. யாருக்கு தெரியுமா கோயில் கட்டணும்? தினம் நித்தம் நித்தம் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகிறாளே அந்த மனைவிக்குத்தான் கோயில் கட்டணும். சாயந்தரம் ஒருத்தன்ட்ட மாட்டினேன் சார். திருச்சியிலேருந்து நாமக்கல் பசி ஏறினேன். 3 பேர் சீட்டில் 3 சீட்டுக்கு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உட்காந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துருச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு நாமக்கல் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன், கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அப்படின்னா அண்ணேன்னு மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் நிலைமை சரியில்லை. கண்ட்ரக்டரு வருவார் வருவார். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். திருச்சி, முசிறி, தொட்டியம், நாமக்கல்னே. அப்படிலாம் வரக்கூடாதேன்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் போட்டுக்க சட்டை நாரிச்சுன்னா இங்கே வந்து சேர முடியாது. வெள்ளை சட்டை வேற, அவன் ஆப்பாயில் சாப்பிட்ருப்பான் வேற. உன் கண்டிஷன் அப்படி தான் இருக்கு. சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி, நான் அண்ணன் மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா வாந்தியை வாயில் விட்டாலும் விட்டுருவான். தம்பி, முசிறி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு, நாமக்கலும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு. நாமக்கல்லை தூக்கி தொட்டியத்தில் வைக்கணும், தொட்டியத்தை தூக்கி திருச்சியில் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசுனதை பின்னாடி 2 பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுறா 2 குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. குடித்ததாமே மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக சன்னலில் சாஞ்சிருக்க வந்தான்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவன் சொல்கிறதுக்கு போகிறான், ஆமாம் போடுறான்னு. அப்போ நான் எவ்வளோ அவஸ்தைப்பட்டு வந்திருப்பேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.